சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சிந்தாமணி வந்து நம்ம விஜயாவோட யோகா கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது முத்து வந்து பார்ப்பாங்க. சமையல் கட்டில் போய் பார்த்தா எதுவுமே சமைச்சிருக்காது. சரி ஏதோ உடம்பு சரியில்லை போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. விஜயா வருவாங்க. மதிய நேரத்தில் இவளுக்கு தூக்கத்தை போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாகவே கிச்சனுக்கு போவாங்க. எதுவுமே சமைச்சிருக்காது. கோவத்தில் வந்து மீனாவோட முகத்தில் தண்ணியை எரிஞ்சிருவாங்க. அப்போ இதை பார்த்த முத்துக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருதும். ஜக்கை பிடிச்சி வந்து கீழே வீசிடுவாங்க. என் பொண்டாட்டி மேலே எவ்வளோ தைரியம் தான் தண்ணி ஊற்றுவீங்க அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை வந்தோடனே விஜயா வந்து என்னை அடிக்க வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முத்து அப்படி பண்ண மாட்டானே, நடந்தது என்னன்னு சொல்லி கேட்டால் மீனாவோட முகத்தில் வந்து தண்ணியை ஊற்றிட்டாங்கப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு விஜயா நீ இப்படி பண்ண, எல்லா பொண்ணுங்களையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்ருதி வந்து என் மேலெல்லாம் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா நான் உங்கள் மேலே வெண்ணியை பிடிச்சி ஊற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அவள் மட்டும்தான் வீட்டில் இருக்காளா, நீங்கள் ரெண்டு பேரும் சமைக்க வேண்டியதானே, மற்ற மருமக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஸ்ருதி வந்து எனக்கு சமைக்க தெரியாது, அதனால தான் நான் செஃப்பை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரோஹிணிக்கெல்லாம் அது சமைக்கவே வராது, அவள் சமைச்சா நல்லாவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் வந்து சொல்வார். சரி ஹோட்டலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹோட்டலுக்கும் போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் விஜயா வந்து ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. அண்ணாமலை போய் சமாதானப்படுத்துவாங்க. இதோட எனக்கு எபிசோட் முடியுது.